போலீஸ் ஆணைக்குழுவால் சேவையிலிருந்து நீக்குமாறு பரிந்துரைக்கப்பட்டுள்ள அரச புலனாய்வு பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் நிலந்த ஜெயவர்தனவுக்கு எதிராக ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கையினை பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துமாறு கத்தோலிக்க திருச்சபை கோரிக்கை விடுத்துள்ளது. கத்தோலிக்க திருச்சபையின் ஊடக பேச்சாளர் அருட்தந்தை சிரில் காமினி பெர்னாண்டோ இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இது தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
දැන් අපි අපේ කතෝලික සභාවේ
தற்போது கத்தோலிக்க திருச்சபையின் நிலைப்பாடு என்னவெனில், ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையில் நிலந்த ஜெயவர்தனவிற்கு எதிராக பரிந்துரைகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. தண்டனை சட்டக்கோவையில் உள்ளடக்கப்பட்டுள்ள பரிந்துரைகளுக்கு அமைய அவருக்கு எதிராக குற்றவியல் வழக்கு தாக்கல் செய்யப்பட வேண்டும் என பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. சட்டம் அதிபரே அந்த பரிந்துரையை செய்துள்ளார். இந்த பரிந்துரைகளை மாத்திரமல்ல, ஜனாதிபதி ஆணைக்குழுவின் பரிந்துரைகள் யாவும் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்றே நாம் ஆரம்பம் முதல் கூறி வருகின்றோம். ஒழுக்காற்று விசாரணை நடத்தப்பட்டு அதற்கு அமைய தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பில் நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். எனினும் பாராளுமன்ற விசாரணை குழுவால் முன்வைக்கப்பட்ட சகல பரிந்துரைகளும் கட்டாயமாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஒரு இனப்படுகொலை என்பதே அதற்கான காரணமாகும். நிலந்த ஜெயவர்தனவிற்கு சில வாரங்களுக்கு முன்னரே கிடைத்த தகவல்கள் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களாகும். பெயர் கூறப்பட்டு யார் தாக்குதலை நடத்தவுள்ளார் என்ற தகவலும் எங்கு தாக்குதல் நடத்தப்பட உள்ளது என்ற உறுதிப்படுத்தப்பட்ட தகவலும் அவருக்கு கிடைத்திருந்தது. அதே போன்று தாக்குதல் தினத்தன்று சில மணித்தியாலங்களுக்கு முன்னரும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் கிடைத்திருந்தது. தாக்குதல் நடத்தப்படுவதற்கு முப்பது நிமிடங்களுக்கு முன்னரும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் கிடைத்தது. அவ்வாறான தகவல் கிடைத்திருந்த சந்தர்ப்பத்திலும் தகவல் கிடைத்ததன் பின்னர் பாதுகாப்பு பேரவையின் கூட்டம் நடத்தப்பட்டுள்ளது. எனினும் கிடைத்த தகவல்கள் தொடர்பான விடயங்களை நிலந்த ஜெயவர்தன பாதுகாப்பு பேரவையின் கூட்டத்தில் முன்வைக்கவில்லை. இது ஒரு சாதாரண தகவல் எனவும் புலனாய்வு தகவல் அல்லவெனவும் கூறியுள்ளார். எனினும் சாதாரண தகவலை புலனாய்வு தகவலாக மாற்றுவதற்கான படிமுறைகள் இருப்பதாக ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எனவே அந்த நடைமுறையை அவர் பின்பற்றவில்லை. இதனையும் தான் பயன்படுத்திய மடிக்கணினியின் சகல தரவுகளையும் அவர் அளித்துள்ளார். அதேபோன்று தனது கையடக்க தொலைபேசியில் இருந்த சகல தரவுகளையும் அவர் அளித்துள்ளார். எனவே இவை சந்தேகத்திற்கு வித்திடும் விடயங்களாகும். கிடைத்த தகவல் சரியான முறையில் பயன்படுத்தப்பட்டிருக்குமாயின் தாக்குதலை தவிர்த்திருக்க முடியும் என்பதையே விசாரணை ஆணைக்குழுவும் தெரிவிக்கின்றது.
විමර්ශන කොමිෂන් සභාවත් කියන්නේ.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலும் அருட்தந்தை சிறில் காமினி பெர்னாண்டோ இதன்போது கருத்து வெளியிட்டார்.
ප්‍රකාශ කරන්න ඕනේ මේ
ஒரு விடயத்தை கூற வேண்டும். தற்போது விசாரணை சரியான கோணத்தில் முன்னெடுக்கப்படுகிறது. அங்கும் இங்கும் கை வைத்து விசாரணை முன்னெடுக்கப்படவில்லை. மிகவும் ஆழமான முறையில் சகல தரவுகளும் ஆராயப்பட்டு விசாரணை நடத்தப்படுகிறது. இது ஒரு பாரதூரமான விடயம் என்பது மிகவும் தெளிவானது. ஆறு வருடங்களுக்கு முன்னர் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. அதே போன்று பல்வேறு வகையான வலையமைப்புகள் இதனோடு தொடர்பு பட்டுள்ளதாக சந்தேகிக்கப்படுகிறது. எனவே அனைத்து விடயங்கள் தொடர்பிலும் விசாரணை நடத்தப்பட வேண்டும். விசாரணையை சரியான கோணத்தில் நடத்த வேண்டும். விசாரணையை சரியாக செய்ய வேண்டிய அவசியம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கும் அரசாங்கத்திற்கும் இருப்பதாக எமக்கு தெரிகிறது. எனினும் மிகவும் மெதுவாக விசாரணைகள் நடத்தப்படுவதாக சிலருக்கு தெரியக்கூடும். மிக விரைவாக இதனை வெளிக்கொணர வேண்டும் என்ற தேவையை அனைவருக்கும் உள்ளது. அதுவே அனைவருக்கும் அவசியமான ஒன்றாகவும் காணப்படுகிறது.
இதன் பாரதூர தன்மை மற்றும் ஆராய்வதுடன் விசாரணைகளை இங்கும் அங்கும் அவசரமாக நிறைவு செய்யாமல் முழுமையான நேர்த்தியான வெளிப்படைத்தன்மையுடனான உண்மையுடன் கூடிய வகையில் விசாரணை நடத்தப்படுவது அவசியமாகும். அவ்வாறே நடைபெறுகின்றது என நினைக்கின்றேன். சில பெறுபேறுகள் கிடைத்துள்ளன. எதிர்காலத்தில் விரைவாக இதனை நிறைவு செய்து கொள்ள முடியும் என நாம் நம்புகிறோம்.
ඉක්මනින් ඉවර කරගන්නට පුළුවන් වෙයි කියලා.
இதேவேளை சமூகம் மற்றும் அமைதிக்கான மத்திய நிலையத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணை தொடர்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
චෝදනාවට ලක් වෙලා
குற்றச்சாட்டுக்களை எதிர்நோக்கியுள்ள அறிக்கைகளில் பெயர் கூறப்பட்டுள்ள போலீஸ் அதிகாரி சேவையிலிருந்து நீக்கப்பட்டமையே எமது நாட்டு மக்கள் அடைந்த வெற்றியாகும். எனினும் அது தொடர்பில் தற்போது பிரச்சனை இல்லை. சேவையிலிருந்து நீக்கப்பட்ட புலனாய்வு பிரிவின் அதிகாரியான சுரேஷ் சலே அதனை விடவும் அதிக சம்பளத்திற்கு பாத் ஃபைண்டரில் கடமையாற்றுகின்றார். இவர்கள் சிறையில் இருக்க வேண்டியவர்கள். பாத் ஃபைண்டர் என்பது மிலிந்த மொரகொடவின் அமைப்பாகும்.
විධානය.
සමහර තැන්වල ඉන්න පුද්ගලයන්ව හොල්ලන්න
சில இடங்களில் இருப்பவர்களை அசைப்பதற்கு இன்னமும் அச்சம் இருப்பதாக தெரிகிறது. தேசிய ரீதியிலும் சர்வதேச ரீதியிலும் பல அழுத்தங்கள் ஏற்படுவதாக அறிய முடிகிறது. அதனை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவ்வாறான அச்சுறுத்தல்களுக்கு அடிபணிய வேண்டாம் என்பதை கூற விரும்புகிறோம். ஷானிக்கும் ரவிக்கும் எதிராக அனைத்து இடங்களிலும் தாக்குதல் நடத்தப்படுகிறது. இதற்கான பொறுப்பை ஏற்று செயற்படுங்கள். மற்றொருவரின் தலையில் சுமத்தி தப்பித்துக் கொள்ள எண்ண வேண்டாம். இது உங்களுக்கு கிடைத்துள்ள மிகப்பெரிய சந்தர்ப்பமாகும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுங்கள். அதே போன்று கூறுவதை செய்யும் தரப்பினரே நீங்கள் என்பதை சமூகத்துக்கு நிரூபித்து காட்டுங்கள். நியாயத்தை கண்டறியும் பயணத்தை துரிதப்படுத்துங்கள். தாமதமாகும் சகல சந்தர்ப்பங்களிலும் கிடைக்கும் அழுத்தங்கள் அதிகரிக்க முடியும்.
පරක් වෙන පරක් වෙන තරමට මේකට විරුද්ධ වෙන්න වෙන බලපෑම් වැඩි වෙන්න පුළුවන්.
දැන් මේ විමර්ශන
தற்போது விசாரணை எங்கு செல்கிறது? குண்டை யார் வெடிக்க செய்தது? எவ்வாறு குண்டு வெடிக்க செய்யப்பட்டது? அந்த விடயம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை தேடுமாறு யார் அழுத்தம் விடுப்பது? கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை எதனை தேடுமாறு கூறுகின்றார்? யார் செய்தது என்பதை தேடுமாறு அவர் கூறவில்லை. செய்வதற்கு தூண்டியவர் யார் என்பதை தேடுமாறு கூறுகின்றார். சூழ்ச்சிக்கு வித்திட்டவர்களை கண்டறியுமாறே கூறுகின்றார். எனவே சூழ்ச்சிக்கு வித்திட்டவர்களையும் பிரதான சூத்திரதாரிகளையும் கண்டறிய வேண்டிய தார்மீக பொறுப்பே தற்போது காணப்படுகிறது. கேகாலை மேல் நீதிமன்றம், புத்தளம் மேல் நீதிமன்றம் உள்ளடங்கலாக மட்டக்களப்பு மற்றும் கொழும்பில் மூவரடங்கிய நீதிபதிகள் குழுவினாலும் கல்முனை நீதிமன்றத்தினாலும் பனிரண்டு வழக்குகள் விசாரிக்கப்படுகின்றன. வழக்கு விசாரணைகள் முன்னெடுக்கப்படும். எனினும் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு வழக்கு விசாரணைகள் அவசியமில்லை. எனவே அந்த பரிந்துரைகளை உடனடியாக நடைமுறைப்படுத்துமாறு அரசாங்கத்துக்கு அழுத்தம் விடுக்கின்றோம்.
ක්‍රියාත්මක කරන්න කියලා අපි
දැන් මාස හැත්තෑ පහක් වෙන තැන අපි කොහෙද ඉන්නේ?
எழுபத்தைந்து மாதங்கள் கடந்துள்ளன. நாம் தற்போது எங்கு இருக்கிறோம்? உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் கொல்லப்பட்டிருந்தன. அந்த விசாரணைக்கு மூச்சு இருக்கவில்லை. அந்த விசாரணையில் நாடி துடிப்பு இருக்கவில்லை. அவ்வாறான நிலையில் இருந்த விசாரணையின் அடிப்படையிலேயே இருவர் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நிலந்த வீட்டுக்கு அனுப்பப்பட்டுள்ளார். பரிந்துரைகள் நடைமுறைப்படுத்தப்பட்டு முன்னோக்கி நகர்த்தப்படுகிறது. ஆம், விசாரணைகள் மந்தகதியிலேயே முன்னெடுக்கப்படுகின்றன. அது தொடர்பில் பல பிரச்சனைகள் இருக்கிறது.
ஆயிரக்கணக்கான போலீசார் இதில் இருந்ததை நீங்கள் அறிவீர்கள். இந்த விசாரணையில் அனைவரையும் ஈடுபடுத்த முடியாது. இல்லை, பெருந்திரளானோர் ராஜபக்ச மற்றும் விக்ரமசிங்கவின் முகாம்களில் பாதுகாப்பாக இருக்கின்றனர். எனவே விரல் விட்டு எண்ணக்கூடிய எண்ணிக்கையிலான அதிகாரிகளை இந்த விசாரணையை முன்னெடுத்துள்ளனர். எமக்கு அவசரம் இருந்தாலும் அவசரப்பட்டு குற்றவாளிகள் தப்பிச் செல்ல இடமளிக்கப் போவதில்லை.
හදිස්සි කරලා මේ කිසිම අපරාධකාරයෙක්ට මේකෙන් පැනලා යන්න අපි දෙන්නේ නෑ.